அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தாவேகாவில் இணைந்திருக்கிறார் செங்கோட்டையன். சென்னை பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்தில் தவெகவின் தலைவர் விஜய் முன்னிலையில் சற்று நேரத்திற்கு முன்பு செங்கோட்டையன் தவெகவில் இணைந்திருக்கிறார். தவெகவில் இணைந்தவுடன் அக்கட்சியின் தலைவர் விஜய் செங்கோட்டையனுக்கு மிக முக்கியமான நான்கு முக்கிய பொறுப்புகளை வழங்கியிருக்கிறார். அதில் முதன்மையான பொறுப்பு என்பது தலைமை நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு மிக முக்கியமான பொறுப்பாகவே இது பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட பொதுச் செயலாளருக்கு இணையான ஒரு அங்கீகாரமிக்க பொறுப்பாகவே இது பார்க்கப்படுகிறது. கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜியோபாரதி வழங்க கேட்கலாம். ஜியோபாரதி, செங்கோட்டையன் தற்போது சொன்னபடியே தவெகவில் இணைந்திருக்கிறார். இவருடைய தவெக வருகை என்பது அரசியல் களத்தில் எவ்வாறு பார்க்கப்படுகிறது?
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகாக அதிமுக ஒன்றிணைவு தொடர்பான விஷயங்களை வந்து செங்கோட்டையன் உட்பட முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர் வந்து இபிஎஸ்சி சந்தித்து வலியுறுத்தினார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையானது தொடர்ச்சியாக வெடித்ததை நாம் குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதன் பிறகாக ஒவ்வொரு கட்டங்களையும் வந்து எடப்பாடி பழனிசாமி அத்தகைய ஒரு சந்திப்புகள் நடக்கவில்லை என்று மறுத்து வந்தாலும் கூட செங்கோட்டையன் சிறிது காலம் அமைதியாக இருந்தார். அதன் பிறகாக பாஜக சொல்லிதான் வந்து இந்த ஒன்றிணைப்பு சார்ந்த விஷயங்களை வந்து முன்னெடுத்ததாக குறிப்பிட்டு தொடர்ச்சியாக ஊடகங்கள் வந்து பேசியிருந்தார். தொடர்ந்து டெல்லியில் வந்து பாஜகவுடைய மூத்த தலைவர்களை எல்லாம் சந்தித்ததாக குறிப்பிட்டிருந்தார். அதன் பிறகாக அந்த சந்திப்புகள் அந்த ஒன்றிணைப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து அதிமுக தலைவர்கள் வந்து முன்னெடுப்பார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில யாரும் வந்து தொடர்பாக பேசுறதுக்கு முன் வரவில்லை. இந்த நிலையில தான் ஒரு மிக முக்கியமான முடிவை வந்து செங்கோட்டையன் எடுத்திருந்தார். ஓபிஎஸ் மற்றும் டிடிவியுடன் தேவர் ஜெயந்தி அன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுடைய அந்த நினைவு இடத்தில் வந்து ஒன்றாக வந்து பேட்டி எடுத்தார். அடுத்த தினம் அவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில தொடர்ந்து அமைதி காத்து வந்த நிலையில குறிப்பிட்டு நேற்று தினம் தன்னுடைய எம்எல்ஏ பதவி வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். ஒன்பது முறை எம்எல்ஏ, குறிப்பிட்டு எட்டு முறை வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து எம்எல்ஏவாக தொடர்ச்சியாக வெற்றி பெற்று செங்கோட்டையன் தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் தவெகவுடைய தலைவர் கட்சியின் முன்ப முன்னிலையில் தவெக வந்து இணைந்திருக்கிறார். அவருக்கு நான்கு விதமான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக தற்போது செய்திகளானது வந்து வந்திருக்கிறது. குறிப்பிட்டு மேல்மட்ட தலைவர்கள் மத்தியில் ஒரு முக்கியமான பொறுப்பானது வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த தாவேக்கால வந்து நிர்வாக குழு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் வந்து மிக முக்கியமான ஒரு நபராக தலைமை ஒருங்கிணைப்பாளராக வந்து செங்கோட்டையன் இருப்பார் அப்படிங்கிறதும் இந்த இந்த அறிவிப்பின் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக மேற்கு மண்டலம் வந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. அதிமுக குறிப்பிட்ட இபிஎஸ் தலைமையிலான அதிமுக வந்ததுக்கு பிறகாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மற்ற மாவட்டங்களை காட்டிலும் மேற்கு மாவட்டங்களில் தான் வந்து அதிகப்படியான ஒரு வெற்றியை வந்து அதிமுக பெற்றிருந்த நிலையில தற்போது அந்த மேற்கு மா மாவட்டத்தில் மண்டலங்கள் இருக்கக்கூடிய முக்கிய மாவட்டங்கள்ல அமைப்பு செயலாளர் பொறுப்பு அப்படிங்கிறதும் வந்து தற்போது செங்கோட்டையனுக்கானது வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியிலிருந்து தவெகவுக்கு அதிமுகவை காட்டிலும் அதிகப்படியான ஒரு ஓட்டுகள் சார்ந்து பல விஷயங்களை வந்து உள்ள கொண்டு வரணுங்கிற அடிப்படையில் வந்து அவருக்கு அந்த பொறுப்பானது வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல தொடர்ச்சியாக அதிமுகனுடைய வெற்றியை வந்து தடுக்கக்கூடிய விதமாகத்தான் இனி செங்கோட்டையனுடைய இந்த நடவடிக்கைகள் இருக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா தொடர்ந்து இந்த அதிமுக வந்து ஒருங்கிணைப்பு விஷயம் சார்ந்து நகரவில்லை என்றால் மீண்டும் ஒரு தோல்வியை நோக்கி தான் செல்லும் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை தற்போது மீண்டும் மீண்டும் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாலும் கூட அதை வந்து இபிஎஸ் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை மீறி குறிப்பிட்டு நாம் வந்து தனியாக செயல்பட்டால், அதாவது ஒற்றை தலைமையில் செயல்பட்டால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் வந்து அதிமுக ஆட்சி பிடிக்கும் அப்படிங்கிறது தான் இபிஎஸ்னுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பேச்சாக தொடர்ச்சியாக இருக்கிறது. இரட்டை தலைமையிலிருந்து ஒற்றை ஒற்றை தலைமை நோக்கி நகர்ந்தால் மட்டும்தான் அதிமுக வந்து ஸ்திரத்தன்மையோட வந்து செயல்பட முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இபிஎஸ் உடைய பேட்டிகள் வந்து தொடர்ச்சியாக பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. டிசம்பர் பத்தாம் தேதி அதிமுகனுடைய இந்த பொதுக்குழுவானது வந்து நடைபெறக்கூடிய நிலையில அதற்கு முன்பாகவே ஒரு மிக முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய கட்டத்திற்கு வந்து செங்கோட்டையன் தள்ளப்பட்டு தள்ளப்பட்டிருந்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல வரக்கூடிய முப்பதாம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இபிஎஸ் வந்து ஒரு பிரம்மாண்ட கூட்டத்துக்கு வந்து ஏற்பாடு செய்திருந்தார். அந்த கூட்டமும் வந்து செங்கோட்டையனுக்கு எதிராக அதிகப்படியான நபர்களை வந்து திரட்ட வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் வந்து தொடர்ச்சியாக ஏற்பாடுகள் வந்து நடந்து வந்த நிலையில தற்போது அதற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருப்பதாக தான் தெரிகிறது. இன்றைய தினம் செங்கோட்டையன் உள்ளிட்ட அவருடைய ஆதரவாளர்கள், செங்கோட்டையன் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதன் தொடர்ச்சியாக அவருடைய ஆதரவாளர்கள் மிக முக்கியமான பொறுப்பில் இருந்தவர்கள் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மாநில அளவில் மகளிர் அணியிலேயோ அல்லது வந்து லோக்கல்ல வந்து ஒன்றியமோ ஐடி விங் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகள் இருந்தவர்கள் வந்து தொடர்ச்சியாக நீக்கப்பட்டிருந்தார்கள். ஒரு பதினோரு பேர் வந்து நீக்கப்பட்டதுக்கான அறிவிப்புகள் வந்து அன்றைய காலகட்டங்கள் வந்து வெளியாக இருந்துச்சு. இன்றைய தினம் செங்கோட்டையன் உள்ளிட்ட அந்த பதினோரு பேர், அதற்கு இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வாகனங்கள்ல பஸ்ல வந்து தொடர்ச்சியாக அந்த கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து தன்னுடைய ஆதரவாளர்கள் வந்து அழைத்து வந்திருக்காரு. அவர்கள் வந்து இன்று இன்று குறிப்பிட்டு விஜய் முறையில் வந்து அதிமுகவில் இருந்து விலகி தற்போது தவெகவில் வந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஐம்பது ஆண்டு கால அதிமுக பயணமானது தற்போது கே ஏ செங்கோட்டையனுக்கு வந்து ஒரு ஒரு முற்றுப்புள்ளியானது வந்து வைக்கப்பட்டு தற்போது தவெகவுடனான அந்த மிக முக்கியமான ஒரு தொடக்கமானது வந்து தொடங்கி இருக்குது. தேர்தலுக்கு மிக குறுகிய காலகட்டம் தான் இருக்கக்கூடிய நிலையில இதன் பிறகாக அவர் குறிப்பிட்ட அந்த கொங்கு மண்டலமோ இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பகுதியில் எப்படி வந்து தவெகனுடைய கட்டமைப்பை இன்னும் வலுப்படுத்தி அதன் பிறகாக குறிப்பிட்டு இந்த தேர்தல் காலகட்டங்கள்ல வாக்குகள் எல்லாத்தையும் வர வைக்க போறார் அப்படிங்கிறதும் மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம் விஷயமாக இருக்கு. நம்ம குறிப்பிட்டு பார்க்கலாம். அதே போல பல்வேறு எக்ஸ்எம்எல்ஏக்கள் எக்ஸ்எம்பிக்களையும் வந்து கட்சிக்குள்ள கூட்டு வரணும், தாவேக்குள்ள கூட்டு வரணும் அப்படிங்கிற அடிப்படையில தொடர்ச்சியாக வந்து செயல்பட்டு வருவாங்க. அதுல நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தற்போது வரைக்குமே வந்து திருப்பூருடைய எக்ஸ் எம்பி சத்யபாமா வந்து உடன் வந்து தவெகவில் இணைந்திருக்கிறார். அதே போல அடுத்தடுத்த கட்டங்களில் எக்ஸ்எம்எல்ஏக்கள் பலரும் வந்து நேரடியாக தவெகவில் வந்து இணைவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கான பேச்சுவார்த்தை, அதற்கான அழைப்புகளை தொடர்ச்சியாக செங்கோட்டையன் வந்து விட்டு வருகிறார். குறிப்பிட்டு ஈரோடு, கோவை, நீலகிரி, திருப்பூர், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து தன்னுடைய தன் தான் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு எம்எல்ஏ பதவிகளுக்கு வந்தவர்கள், அது அதன் போக எக்ஸ்எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய பலருக்கும் வந்து இந்த ஒரு அழைப்பை கடந்த இரண்டு மூணு நாட்களாக செங்கோட்டையன் விடுத்து வரக்கூடிய நிலையில அந்த அழைப்பை ஏற்று யார் யாரெல்லாம் கட்சிகள் வந்து சேர இருக்கிறார்கள் அப்படிங்கிறத மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதன் பிறகாக தொடர்ந்து அதிமுகவிலிருந்து விலகி செங்கோட்டையன் ஆதரவின் காரணமாக தவெகவில் வருபவர்களுக்கு என்ன மாதிரியான பொறுப்புகள் வழங்கப்படும் அப்படிங்கிறத ஒரு மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அதிமுகவை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய அளவில் செங்கோட்டையன் வந்து தவெகவுக்கு சென்றிருப்பது மிகப்பெரிய அளவிலான ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவர்களுடைய ஒரு கருத்தாக இருந்தாலும் கூட குறிப்பிட்டு கோபிச்செட்டிப்பாளையம், அதே போல அந்தியூர், சத்தியமங்கலம், பவானி உள்ளிட்ட பகுதிகளில் செங்கோட்டையனுக்கு என்ற ஒரு மிக முக்கியமான ஆதரவு வட்டமானது வந்து இருக்கிறது. அதிமுக இரட்டலை அப்படிங்கிறத தாண்டி செங்கோட்டையன் என்ற நபருக்கான தனியான ஒரு ஆதரவு வட்டமானது இருக்கக்கூடிய நிலையில தற்போது அந்த ஒரு பகுதிகளில் வந்து என்ன மாதிரியான ஒரு வெற்றி வாய்ப்பை அதிமுகவால் பெற முடியும், எந்த அளவுக்கு செங்கோட்டையனால் அந்த வெற்றி வாய்ப்புகளை வந்து தடுத்து நிறுத்த முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியும் இருக்கிறது. குறிப்பிட்டு தவெகவில் வந்து அந்த அமைப்பு சார்ந்த விஷயங்கள் வந்து வலுப்படுத்துறது தான் மிகப்பெரிய ஒரு